அனைவருக்கும் வணக்கம். சாம்சங் இந்தியா தொழிலாளர் சங்கம் CITU அந்த அமைப்பின் சார்பில் எங்களுடைய சங்கத்தினுடைய தொழிலாளர்கள் சாம்சங் தொழிற்சாலைக்குள் இப்பொழுது உள்ளிருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டு வருகிறார்கள். இந்த போராட்டம் ஏன் வந்தது, இதற்கெல்லாம் யார் காரணம்? இன்று தவறான செய்திகளை சாம்சங் நிர்வாகம் பத்திரிகையில் கொடுத்து கொண்டிருக்கிறது. ஏதோ உலகளாவிய இந்த நிறுவனம் எல்லா சட்ட நெறிகளையும் கராராக பின்பற்றுவதாகவும், போராடுகிற தொழிலாளர்கள் தான் சட்டத்துக்கு விரோதமாக போராடுவதாகவும், அவர்கள் மீது பழிவாங்கல் நடவடிக்கை தொடரும் என்றும், ஊதிய உடன்பாட்டை ஏற்படுத்துவோம் என்றும் இப்போது அறிக்கை வெளியிட்டிருக்கிறார்கள். இது முழுக்க முழுக்க பொய்களால் பொய்களை மைகளாக நிரப்பி அறிவிக்கப்பட்டிருக்கிற ஒரு செய்தி. அது சாம்சங் தொழிற்சாலைக்குள் சங்கம் அமைத்தோம், ஏற்க மறுத்தார்கள், பழிவாங்க நினைத்தார்கள், சங்கத்தை அழிக்க முயற்சித்தார்கள். சங்கத்தை நிலைநாட்டுவதற்காக நாங்கள் ஒரு பெரும் போராட்டத்தை நிர்வாகத்தினுடைய நடவடிக்கையின் காரணமாக நடத்த வேண்டிய கட்டாயத்துக்கு தள்ளப்பட்டோம். 38 நாள் போராட்டம் என்பது தொழிலாளர்கள், விவசாயிகள், மத்தியதர வர்க்கத்தைச் சேர்ந்தவர்கள், ஊடகங்கள், பல்வேறு மதசார்பற்ற அரசியல் சக்திகள் என சமூகத்தினுடைய அனைவருடைய பேராதரவோடு அந்த போராட்டம் வெற்றிகரமாக முடிக்கப்பட்டது. அந்த போராட்டத்தின் போது ஏற்படுத்தப்பட்ட ஒப்பந்தம் என்பது பழிவாங்கல் நடவடிக்கை கூடாது என்பது ஒன்று. இரண்டு, சம நிலை, அதாவது தொழிற்சாலைக்குள் எல்லாம் சகஜமான நிலையை பின்பற்றப்பட வேண்டும், பாரபட்சம் கூடாது என்பது. மேலும் அந்த தொழிற்சாலைக்குள் நாங்கள் கொடுத்திருக்கிற கோரிக்கை மீது சுமூகமாக பேச்சுவார்த்தை நடத்த வேண்டும். தொழிற்சாலைக்குள் வேலைநிறுத்தத்திற்கு முந்தைய நிலை என்னவோ அந்த ஸ்டேட்டஸ் கோவை பின்பற்றப்பட வேண்டும். இவை உள்பட தொழிற்சாலைக்குள் எல்லா விதமான நடவடிக்கைகளும் ஒப்பந்தத்தின் அடிப்படையில் நடைபெற வேண்டும் என்று இருதரப்பும் ஏற்றுக்கொண்ட ஒரு உடன்பாடு 4 அமைச்சர் பெருமக்கள் முன்னிலையில் அரசின் பெரும் முயற்சியோடு அது நடந்து முடிந்தது. அதன் பிறகு தொழிற்சங்கத்தை பதிவு செய்யக்கூடாது என்று நிர்வாகம் கடுமையான நடவடிக்கைகளை எடுத்தது. எங்களுக்கு எதிராக நீதிமன்றம் சென்றார்கள். அதற்கு அரசும் ஆதரவாக இருந்தது ஒரு கட்டத்தில். ஆனால் நீதிமன்றம் சட்டத்தின் ஆட்சி நிலைநாட்டவும் சட்டப்படி தொழிற்சங்க பதிவை உறுதி செய்யவும் அரசுக்கு உத்தரவிட்டது. அந்த உத்தரவின் அடிப்படையில் தொழிற்சங்க பதிவு கடந்த ஜனவரி மாதம் 27ஆம் தேதி அன்று இப்பொழுது பெற்றிருக்கிறோம். இந்த வெற்றியை சாம்சங் நிறுவனத்தால் சகித்துக் கொள்ள முடியவில்லை. அவர்கள் துடியாய் துடிக்கிறார்கள். இது குறித்து அவர்கள் கவலைப்படுகிறார்கள். நாம் அழிக்க முயற்சிக்கிறோம். மீண்டும் மீண்டும் சாம்சங் இந்தியா தொழிலாளர் சங்கம் CITU அது உறுதியாகிக் கொண்டே இருக்கிறது. எல்லா இடங்களிலும் தொழிலாளிகள் வெற்றி பெறுகிறார்கள். இதை சகித்துக் கொள்ள முடியாத இந்த நிர்வாகம் தான் தொழிற்சாலைக்குள் உள்ளே வந்த தொழிலாளிகளுக்கு முதலில் வேலை தர மறுத்தார்கள். பயிற்சி என்ற பெயரில் 1.5 மாத காலம் அலைய விட்டார்கள். இது ஒப்பந்தத்தில் ஒப்புக்கொள்ளப்பட்ட உடனடியாக வேலையில் அமர்த்தப்படுவார்கள் என்கிற உடன்பாட்டுக்கு எதிரானது. மேலும் நீதிமன்றத்தில் வேலைநிறுத்தம் நடந்தபோது அவர்கள் சொன்னார்கள், கிட்டத்தட்ட 800 கோடி ரூபாய் அளவுக்கு அவர்களுக்கு மிகப்பெரிய அளவுக்கு நஷ்டம் வந்ததாக கூட சொன்னார்கள். ஆனால் இந்த உற்பத்தி நிறுத்தத்தால் ஏற்பட்ட இந்த நடவடிக்கைகள் சம்பந்தமாக தொழிற்சாலைக்குள்ளே வந்தவுடன் 1.5 மாத காலம் உற்பத்தியிலேயே ஈடுபட தொழிலாளிகளுக்கு அவர்கள் அனுமதி வழங்கவில்லை. நீதிமன்றத்திலே சொல்லுவதற்கும் நடைமுறையில் நடந்து கொண்டதற்குமான மலைக்கும் மடுவுக்குமான வித்தியாசத்தை நம்மால் பார்க்க முடிந்தது. இப்போது தொழிற்சங்கை பதிவை பெற்ற பிறகு தொழிலாளிகளை சங்கத்தை உடைப்பதற்காக தினசரி தொழிற்சாலைக்குள் நிர்வாகத்தினுடைய ஆதரவால் அவர்களால் உருவாக்கப்பட்ட ஒரு கமிட்டியை அவர்கள் உருவாக்கி 20-25 பேர் வேலையே செய்யாமல் வேலையை தினசரி செய்யக்கூடிய சாம்சங் இந்தியா தொழிலாளர்கள் சங்கத்தினுடைய உறுப்பினர்களை வேலை தளத்துக்கே அவர்கள் வந்து அழைத்து கொண்டு போய் கையெழுத்து போடுமாறு ஒரு ரூமில் உட்கார வைத்து கவுன்சிலிங் செய்கிறார்கள். மேலும் தொழிலாளிகளை கடுமையாக மன உளைச்சலுக்கு உள்ளாக்குகிறார்கள். நாங்கள் சொல்லுகிற இந்த கமிட்டியில் கையெழுத்து போட்டால் உங்களுக்கு 3 லட்சம் ரூபாய் வட்டி இல்லாத கடன் கிடைக்கும். நாங்கள் சொல்லுகிற இந்த ஆவணத்தில் கையெழுத்து போட்டால் நீங்கள் இதே இடத்தில் வேலை செய்யலாம். இல்லை என்றால் 15 ஆண்டு காலமாக வேலை செய்த மிக சிறந்த அனுபவமிக்க இடத்தை விட்டு எந்த விதமான புரிதலும் இல்லாத பகுதிக்கு இடமாற்றம் செய்யப்படுவீர்கள் என்று அவர்கள் அச்சுறுத்தப்படுகிறார்கள். அப்படி முடியாது என்றவர்கள் இடமாற்றம் செய்யப்பட்டார்கள், கடன் மறுக்கப்பட்டது. மேலும் தொழிலாளிகளுடைய வீடுகளுக்கு சென்று அச்சுறுத்துகிறார்கள். இந்த கமிட்டி உறுப்பினருடைய செயல்பாடு என்பது முழுக்க முழுக்க சட்டத்துக்கு விரோதமானது. தொழிற்சாலைக்குள் வருவது வேலை செய்வதற்காகத்தான். ஆனால் எங்களுடைய சங்கத்தின் உறுப்பினர்கள் சாம்சங் இந்தியா தொழிலாளர்கள் வேலை செய்கிறார்கள். நிர்வாகத்தின் ஆதரவு பெற்ற 25 பேர் ஏன் வேலை செய்யாமல் சட்டத்துக்கு விரோதமான முறையில் இந்த வேலையை கம்பெனிக்குள்ளே செய்து கொண்டிருக்கிறார்கள்? இந்த கேள்விக்கு கடந்த 3 மாத காலமாக நிர்வாகம் தரப்பில் எந்த பதிலும் இல்லை. அவர்களுக்கு உள்ளே ஒரு அலுவலகத்தை கொடுக்கிறார்கள். அந்த அலுவலகத்தை சாம்சங் நிர்வாகமே திறப்பு விழா செய்கிறது. அந்த அலுவலகத்தில் உட்கார்ந்து கொண்டு வேலை செய்யாமல் இந்த ஆதரவு பெற்ற கமிட்டி உறுப்பினர்கள் சங்கத்தை உடைக்கிற வேலையில் ஈடுபடுகிறார்கள். இது குறித்தெல்லாம் நாங்கள் தொடர்ந்து புகார் தெரிவித்திருக்கிறோம். தொழிலாளர் துறையிலே சட்டத்தின் அடிப்படையில் ஒரு நிர்வாகம் செய்யக்கூடாத குற்றம் என்கிற முறையில் எழுத்துப்பூர்வமான கம்ப்ளைண்ட் செய்யப்பட்டு விளக்கம் கோரப்பட்டிருக்கிறது. கடந்த 1.5 மாத காலமாக நாம் எழுப்பியிருக்கிற குற்றச்சாட்டுகள், ஆதாரத்துடன் உடைய குற்றச்சாட்டுகளுக்கு சாம்சங் நிர்வாகம் இன்று வரையிலும் பதில் சொல்லவில்லை. பதில் சொல்ல அவர்களால் முடியவில்லை. எத்தனை பேர் இடமாற்றம் செய்யப்பட்டார்கள், எத்தனை பேர் துன்புறுத்தப்பட்டார்கள், எத்தனை பேர் மீது பொய் வழக்குகள் போடப்படுகிறது, இது குறித்தெல்லாம் எழுப்பப்பட்டிருக்கிற இந்த குற்றச்சாட்டுகள் குறித்து அவர்களிடத்தில் எந்த பதிலும் இல்லை. மேலும் தொழிலாளர்களை உடைக்கக்கூடிய வகையில் தொழிலாளருடைய ஒற்றுமையை உடைக்கக்கூடிய காரியத்தில் தான் ஈடுபடுகிறார்கள். இந்த பின்னணியில் தான் நாம் எழுப்புகிற நியாயமான இந்த உணர்வுகளை மதிப்பதற்கு இந்திய நிர்வாக மேலாளர் MD அவர்களை சந்திக்க வேண்டும் என்று கடந்த 31ஆம் தேதி சாப்பாட்டு நேரத்தில், உற்பத்தி நேரத்தில் அல்ல, உணவுக்காக ஒதுக்கப்பட்ட நேரத்தில் அவர்கள் தன் அதிகாரி சந்திப்பதற்காக முன்கூட்டியே அனுமதி கேட்டார்கள். அது குறித்து அவர்கள் எந்த விதமான அனுமதி இல்லை என்றோ அனுமதிக்கப்படுவார்கள் என்றோ சொல்லவில்லை. எனவே சாப்பாட்டு நேரத்தில் வந்து அவர்களுக்கு கூடிய பொதுவான ஒரு வேலை நேரத்தில் நாங்கள் எம்டியை சந்திக்க வேண்டும் தொழிலாளர்கள் கேட்கிறார்கள். நிர்வாக அதிகாரிகள் முடியாது என்று சொல்கிறார்கள். சரி, முடியாது என்றால் பிற ஒரு நாள் சந்திக்கலாம் என்று சொல்லலாம், அதுவும் சொல்ல மறுத்தார்கள். வேறு வழி இல்லாமல் தொழிலாளர் துறை கூடுதல் ஆணையரோடு, அதே போல தொழிலாளர் துறை துணை ஆணையர், நிர்வாகத்தோடு எங்கள் தரப்பிலும் பேச்சுவார்த்தை நடத்தப்பட்டு அவர்கள் 15 தினங்களுக்கு பிறகு MD அவர்கள் சந்திப்பார், எனவே நீங்கள் வந்து உங்களுடைய வேலை தளத்துக்கு சாப்பிட்டு சென்று விடுங்கள் சொன்னார்கள். அந்த அடிப்படையில் நாங்களும் சொன்னோம், அவர்களும் சென்று விட்டார்கள். எந்த விதமான சண்டை இல்லை, சச்சரவு இல்லை.
எந்த விதமான தகராறும் இல்லை. அமைதியான முறையில் சாப்பாட்டு நேரத்தில் கூடினார்கள். தங்கள் அதிகாரி பார்க்க விரும்பினார்கள், மறுத்தார்கள். பிறகு ஒரு தேதி சொல்லுவதாக சொன்னதை ஏற்றுக்கொண்டு போய்விட்டார்கள். ஆனால் 31ஆம் தேதி இப்படி அமைதியாக ஒருவரை ஒருவர் சந்தித்து பிரிந்த அந்த நிகழ்வை 1, 2, 3, 4, 5, 5 நாட்கள் கடந்து திடீரென்று நேற்றைய முன்தினம் இரவு எங்கள் சங்கத்துடைய நிர்வாகி குணசேகரன் அவர்களுக்கு எந்த விதமான முன்னறிவிப்பும் இல்லாமல், எந்த விதமான முன்கூட்டிய குற்றச்சாட்டுகள் இல்லாமல் நீங்கள் 400 பேருடன் வந்து கலகத்தில் ஈடுபட்டீர்கள் என்று ஒரு புகாரை தெரிவித்து அவரை சஸ்பெண்ட் செய்கிறார்கள். நேற்றைக்கு அதிகாலை 5 மணிக்கு எங்களுடைய சங்கத்தினுடைய துணை செயலாளர்கள் தோழர் நம்முடைய மோகன்ராஜ், அதே போல தேவன் என்கிற தோழர்கள் மீதும் எதற்கு வந்து விடியற் காலையில் வந்து சஸ்பெண்ட் பண்ணணும் அந்த உத்தரவு கொடுக்கிறார். இது எதுவும் முன்கூட்டி கிடையாது. சொல்லுகிற சம்பவம் அப்படி ஒரு குற்றச்சாட்டு நிகழவில்லை. ஏன்னா இருவரும் விரும்பி பேசி பிரிந்து சென்ற ஒரு சம்பவம் அது. இந்த குற்றச்சாட்டு முழுக்க முழுக்க ஜோடிக்கப்பட்டு படிப்படியாக அன்றைக்கு வந்த அத்தனை பேரையும் நாங்கள் பணியிடை நீக்கம் செய்வோம் என்று இப்போது நேற்றைக்கு நடந்த பேச்சுவார்த்தையிலேயே நிர்வாகம் ஒரு பிடிவாதமாக பேசுகிறது. தொழிற்சாலையினுடைய அமைதி குறித்தோ தொழிற்சாலையினுடைய தொழிலாளருடைய அடிப்படையான மனித உரிமைகள் குறித்தோ கவலைப்பட மறுக்கிறது. இதையெல்லாம் வேண்டாம் என்று நாங்கள் சொல்லுகிறோம். சஸ்பென்ஷனை நீங்கள் வாபஸ் வாங்குங்கள். எங்கள் மீது குற்றச்சாட்டு இருந்தால் நீங்கள் குற்றச்சாட்டை கொடுங்கள், விசாரணை செய்யுங்கள். அந்த விசாரணையில் நிரூபிக்கப்பட்டால் சட்டத்திற்கு உட்பட்டு என்ன தண்டனையோ நாங்கள் சந்திக்க தயார். விசாரணை பொய் என்றால் நாங்கள் விசாரணை குழுவை நாங்கள் சந்திக்கிறோம் என்றெல்லாம் நாங்கள் சொன்னோம். எதையும் ஏற்க மறுத்துவிட்டார்கள். நாங்கள் எடுக்கிற அதிரடி நடவடிக்கை எடுக்கத்தான் செய்வோம், உங்களால் முடிந்ததை பாருங்கள் என்று நிர்வாகம் சொல்கிறது. மேலும் கூடுதலாக நடவடிக்கை எடுப்போம் என்று சொல்கிறார்கள். இது எந்த வகையில் தொழில் அமைதிக்கு உதவும்? தமிழக அரசாங்கம் பெரும் முயற்சி எடுத்து உடனடி பேச்சுவார்த்தைக்கு தொழிலாளர் துறை அதிகாரிகளும் அமைச்சர் பெருமக்களும் இந்த அமைதி நிலவ வேண்டும் என்று அவர்களும் எவ்வளவோ ஒத்துழைத்தார்கள். தொழிற்சங்கம் எல்லாவற்றையும் கடந்து அமைதி நிலவ உடனடியாக தொழிலாளர் பணிக்கு போக நீங்கள் எடுத்திருக்கிற நடவடிக்கையை ஹோல்டு செய்யுங்கள். மற்றதெல்லாம் பேசி பொறுமையாக தீர்த்துக் கொள்ளலாம். எங்கள் தொழிற்சங்கத்தை நாங்கள் அங்கீகரிக்கிறோம் என்று யாரிடத்திலும் பிச்சை கேட்கவில்லை. ஏனென்றால் அந்த ஆலைக்குள்ளே இன்றைக்கு பதிவு பெற்றிருக்கிற ஒரே பெரும்பான்மை தொழிற்சங்கம் சிஐடி சாம்சங் இந்தியா தொழிலாளர் சங்கம் தான். இன்னொரு சங்கம் அங்கு கிடையாது. ஆனால் இன்று வெளியிட்டிருக்கிற நிர்வாகத்துடைய அறிவிப்பில் நாங்கள் உடன்பாட்டை ஏற்படுத்துவோம் என்று சொல்கிறார்கள். யாரோட உடன்பாடு? வேலை நிறுத்த போராட்டத்தின் போது ஒரு கருங்காலி கும்பலோடு, நிர்வாகத்துக்கு ஆதரவு பெற்ற ஒரு கூட்டத்தோடு ஒரு மோசமான உடன்பாட்டை போட்டார்கள் அந்த கும்பலோட. இவர்களை மீண்டும் மீண்டும் தொழிற்சங்கம் அமைத்து விட்டார்கள் என்ற ஒரே காரணத்திற்காக இந்திய சாம்சங் நிர்வாகம் பெரும் ஆத்திரத்தோடு மூர்க்கத்தோடு பழிவாங்கல் நடவடிக்கைகளை தொடருமானால் தொழிற்சங்க இயக்கம் அதை சந்திக்கும். இப்போது உள்ளிருப்பு போராட்டத்தில் நாங்கள் ஈடுபட்டிருக்கிறோம். அதற்கு ஒரே காரணம், நிர்வாக அதிகாரி சந்திக்க வேண்டும், எங்களுடைய குறைகள் போக்கப்பட வேண்டும். வேலை நிறுத்த போராட்டத்தின் போது ஒப்புக்கொள்ளப்பட்ட அந்த உடன்பாட்டை நிர்வாகம் தொடர்ந்து மீறி வருகிறது. அவை முழுவதும் பழைய நிலைக்கு நாங்கள் செல்ல வேண்டும்.
சட்டத்தின்படி ஒரு தொழிற்சாலைக்குள் எப்போதும் CIT இருக்கும். அதற்கு மாறாக தவறான முறையில் எங்களுக்கு எதிரான பிரச்சாரங்களையும் அறிக்கைகளையும் சாம்சங் நிர்வாகம் வெளியிடுவதை கைவிட வேண்டும். சாம்சங் தொழிற்சாலை நல்ல முறையில் உற்பத்தி எடுக்க வேண்டும். சாம்சங் தொழிற்சாலை தொழிலாளிகள் நலனோடு இருக்க வேண்டும். அரசினுடைய ஒத்துழைப்பை நாம் பெற வேண்டும். இந்த பின்னணியில் எல்லோரும் நலமாக இருப்பதே சிறந்த வழி. அதற்கு விட்டுக் கொடுப்பதும் ஒத்துழைப்பதும் நிர்வாகம் தொழிற்சங்கம் கைபிடிக்கப் போவதும் தான் ஒரே வழி என்பதை CIT உணர இருக்கிறது. நாங்கள் எந்த உற்பத்தி இழப்பையும் நாங்கள் ஈடுபடுத்த விரும்பவில்லை. சட்டத்தை நாங்கள் மதிக்க விரும்புகிறோம். தென்கொரிய நாட்டின் நிறுவனம் இந்திய நாட்டு சட்டத்தை மதிக்க வேண்டும். எங்கள் நாட்டு தொழிலாளர் சட்டத்தை மதிக்க வேண்டும். தொழிற்சங்கம் தான் என்று சொன்னால் அந்த தொழிற்சங்கத்தை மதித்து பேச வேண்டும். ஒரு சுமூக உடன்பாடு, சுமூக உறவின் மூலமாக தான் நல்லுறவை உறுதி செய்ய முடியும் என்பதை தெரிந்து கொள்வோம். இந்த போராட்டம் தொடருமானால் ஏற்கனவே நம்முடைய போராட்டத்திற்கு ஆதரவு நல்கிய அத்தனை சகோதர அமைப்புகளையும் வெகுஜன மக்களுடைய ஆதரவையும் நாங்கள் கோருகிறோம். நாங்கள் நடத்துவது சாம்சனுடைய வெறும் தொழிலாளர் போராட்டத்துக்காக ஒட்டுமொத்தமாக தொழிற்சாலைகளுக்குள் இளம் தொழிலாளிகள் வேலை வாய்ப்புக்காக வந்தவர்களை அடிமைகளாக, கொடிய மனிதர்களாக, கொடுமையான உழைப்பு சுரண்டில் ஈடுபடுத்துகிற அராஜகத்துக்கு எதிராக 12 மணி நேரம் 16 மணி நேரம் வேலை செய்யக்கூடிய ஒரு கட்டாயப்படுத்துகிற நடவை நவீன தொழிற்சாலை இருக்கிறது. இவைகளுக்கெல்லாம் முடிவு கட்டுவதற்காக தனக்குரிய உழைப்புக்கான ஊதியத்தையோ தனக்குரிய உரிமைகளையோ தான் ஒரு அமைப்பின் மூலமாக நிலைநாட்டிக் கொள்ள ஒரு சங்கம் என்கிற அமைக்கிற அந்த உரிமைக்காக எல்லா ஆலைகளிலும் தொழிலாளிகள் நடத்துகிற இந்த போராட்டத்துக்கான தலைமகன் போராட்டமாகத்தான் சாம்சங் போராட்டம் நீடிக்கிறது. இந்த போராட்டத்தினுடைய ஒவ்வொரு வெற்றியும் ஒட்டுமொத்த தொழிலாளி வர்க்கத்தினுடைய உரிமைக்கான வெற்றி, நம்முடைய நாட்டின் சட்டத்திற்கான வெற்றி என்கிற முறையில் சாம்சங் தொழிலாளருடைய போராட்டம் தொடர்கிறது. நிர்வாகமும் அதனுடைய நடவடிக்கைகளை மாற்றம் வருவதை பொறுத்து நம்முடைய போராட்ட நடவடிக்கைகளை மாற்றம் வரும். அதுவரையும் தற்போதைய போராட்டம் தொடரும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். வெகுஜன போராட்டங்கள், வெகுஜன ஆதரவுகளை இந்த போராட்டத்துக்கு ஆதரவாக உழைப்பாளி மக்கள் தருமாறு நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம். நிச்சயமாக அரசின் மீது எங்களுக்கு நம்பிக்கை இருக்கிறது. அரசு கூறுகிற அத்தனை ஒத்துழைப்பையும் நாங்கள் கைகூப்பி நாங்கள் இந்த போராட்டத்திற்கு சுமூக தீர்வு காண ஒத்துழைப்போம்.